ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? இங்கே நம்ம ஆகாஷும் அபியும் வந்து ஆஃபீஸில் பேசின்னு இருக்கிற டைமில் அங்கே வந்து ஒருத்தவங்க ஆர்டர் கொடுக்க வர இடத்துல வந்து, சார் உங்கள் அண்ணன் ஆர்டர் கேட்டேன், பண்ண கொடுத்தேன், அவர் பண்ணி தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க சார். நம்மோது சார் இது எப்படியாவது பண்ணி கொடுங்க சார். நம்மோது ஒரு யூனிட் காலியாக தான் இருக்குது. நம்மோது இல்லை ராகவை கேட்காத எதையுமே நம்ம பண்ணக்கூடாதுன்னும் போது அதுக்கு அபி வந்து சொல்லும், எல்லாமே அவரை கேட்டுன்னு தான் பண்ணம்மா குட்டி பாஸ், இந்த ஆர்டரை நீங்கள் எடுத்து செய்யுங்க, நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னொடனே அவங்க பார்த்தா எதிர் டீம் ராகவை பழி வாங்குற வந்துக்கிற எதிர் டீம் ஆள் தெரியாது, இவங்க வந்து ஆர்டரை வாங்கிடுறாங்கங்க. அந்த ஆர்டரை வாங்கின உடனே சரி நாங்கள் பண்ணி தரோன்ட்டு அனுப்பி வச்சுருவாங்க. அதுக்கு அபியும் ஆகாஷும் பேசுவாங்க, எப்படி அபி அண்ணாக்கு தெரியாத செய்யுதுன்னும் போது, பாஸ் வாய்ப்பு வரும்போதே பயன்படுத்திக்கணும் பாஸ், எது எதுக்கு பயப்படணுமோ அது அதுக்கு தான் பயப்படணும், நீங்கள் எல்லாத்துக்குமே உங்கள் அண்ணனை பார்த்து பயப்படுறீங்க, விடுங்க, கெட்டதாக செய்கிறீங்க, ஆர்டர் எடுத்து வேலை செய்ய போகிறீங்க அவ்வளோதானே, ஒரு யூனிட் காலியாக இருக்குது அதில் நீங்கள் போய் செய்யுங்க, உங்களுக்கு என்ன ஹெல்ப்பு சொல்லுங்கள் நான் உங்களுக்கு பண்ணி தரேன்னும் போது ஆகாஷும் அபியும் சேர்ந்து ஆர்டர் எடுத்துடுறாங்கங்க. இது ராகவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆக போகுதுன்னு தெரியும்.